அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத கோச்சார கிரகங்கள் பெயர்ச்சி, ஆட்சி உச்சம், பார்வை பலன்கள் காணலாம். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை சிம்மராசியில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஏழாம் தேதி வரை சூரியன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசியில் கேது. புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை கன்னிராசியில் நேச நிலையில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். பிறகு புரட்டாசி இரண்டாம் தேதி தன்னுடைய சொந்த ராசியில் சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பெறப் போகிறார். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே ராகு, துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே குரு, துலாம் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே இரண்டு ஏழாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் வந்து ஒன்பதாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி சனியுடன் சந்திரன் கூட்டணி சேர்ந்து புனர்பூ யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி துலாம் ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாதம் மழை பலன் பார்க்கலாம். புரட்டாசி மாதம் கனமழை பொழிந்து புரட்டியும் போடும், அல்லது கடும் வறட்சி ஏற்பட்டு பிரண்டையும் காயும். புரட்டாசி மாதத்தில் இரண்டு விதமான பலன்கள் நடக்கும். மேகாதிபதி சுக்கிரன் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி காலபுருஷனுக்கு ஏழாவது வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி மாதம் பிற்பாதி புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிக கனமழை பொழியும். ஏரி, குளம், கிணறு, ஆறுகளில் நீர்மட்டம் உயரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத பலன்கள் காணலாம். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து பனிரெண்டாவது வீட்டிலே நேச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார்.
கோச்சாரத்திலே பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ராசிநாதன் பன்னிரெண்டாவது வீட்டிலே நேச நிலை அடைவார். தன்னுடைய சொந்த ராசிநாதன் நேச நிலையில் இருக்கும்போது தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய ராசிநாதன் பன்னிரெண்டாவது வீட்டிலே மறைந்திருக்கும் போது கொஞ்சம் தொந்தரவுகளும் தொல்லைகளும் கொடுக்கும். அவரே அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது தொல்லைகள் குறைந்து நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கி வரவேண்டிய பணம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரும். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி ஜென்ம ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். பன்னிரெண்டு மாதங்களுக்கு பிறகு ஜென்ம ராசியில் ராசிநாதன் ஆட்சி பலம் பெறுவது துலாம் ராசி என்பதற்கு மிக பிரமாதமான யோகம். எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த புரட்டாசி மாதம் துலா ராசி என்பதற்கு உண்டு. எதிர்காலத்தில் என்ன வேலை செய்யணும், என்ன தொழில் செய்யணும், உங்களுடைய வருமானத்தை எப்படி பெருக்கிக் கொள்ளணும், வசதி வாய்ப்புக்கு உண்டான வழிவகை இந்த புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து பிளான் போட்டுக்கொள்ளணும். ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது துலாம் ராசி என்பதற்கு போகச் சுகம் உண்டு, தன லாபம் உண்டு. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாம் நீங்கும். உங்களுடைய மன எண்ணங்கள் நல்லா சந்தோஷமாக புத்துணர்ச்சியாக இருக்கும். ராசிநாதன் ராசியில் இருக்கும்போது துலாம் ராசி என்பதற்கு தைரியம், தன்மைக்கே புத்துணர்ச்சி. உங்களுடைய முகம் வந்து பார்த்தா கலகலன்னு நல்லா சிரிப்பாக சந்தோஷமாக இந்த புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு இருக்க போகிறது. புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை பதினோராவது வீட்டில் பாக்கிய விரையாதிபதி புதன் சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசிக்கு புதன் வந்து இரண்டு தன்மை கொண்டவர். பெரும்பாலும் விரையாதிபதியாக இருக்கும்போது துலாம் ராசி என்பதற்கு எப்போதுமே மனசில் வந்து ஒரு குழப்பங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அது ஏன்னா உங்களுக்கு வந்து விரையாதிபதியே புதனாக வருகிறார். துலாம் ராசிக்கு லாபத்திலே புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை புதன் சஞ்சாரம் செய்யும்போது மூத்த உடன்பிறப்புகளுடன் சேர்ந்து கோயிலுக்கு போய்ட்டுறலாம். மூத்த உடன்பிறப்புகள் வழி கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் காலபுருஷனுக்கு ஆறாவது வீட்டில் புதன் வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். புதன் வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் ஆட்சி உச்ச நிலையில் இருக்கும்போது குரு செவ்வாய் பார்வை பெறுகிறார். சூரியன் புதன் கேது மூன்று கிரகம் பன்னிரெண்டாவது வீட்டிலே இந்த மாதம் இருக்கிறது. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடிய துளாராசி என்பர்கள் இந்த மாதம் புரட்டாசி ஏழாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் தொலை தொடர்புகள் மூலம் அயல்நாடு பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கூடுதலாக வருவாய் உண்டு.
பனிரெண்டாவது வீட்டிலே லாபஸ்தானாதிபதி சூரியன், கேது, புதன் மூன்று கிரகங்கள் கூட்டணி சேரும்போது உங்கள் மொத்த உடன்பிறப்புகள் வழி, அண்ணன் அக்கா வழி உங்களுக்கு வந்து செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். ஏன்னா பன்னிரெண்டாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும்போது அவர் வந்து உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கும்போது அண்ணன் அக்கா வழி உங்களுக்கு எதே கொஞ்சம் செலவுகள் வரும். மூத்த உடன்பிறப்புகளிடம் எதிர்வாதம் செய்யாமல், போட்டி பொறாமை ஏற்படுத்தி கொள்ளாமல் மூத்த உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது வீடு நிலபுல சொத்து சேர்க்கை உண்டு. அல்லது வீடு நிலபுல சொத்துக்கள் வழியில் இருந்து வந்த தொந்தரவுகள் பல நாளாக பல வருடமாக ஏதோ தொந்தரவு இழுப்பறியாக இருந்த நிலை உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும். ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தோலுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காது. உங்கள் பிள்ளைகளிடம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். துலாம் ராசி அன்பர்கள் முடிந்தவரை உங்கள் அப்பா உங்கள் தாத்தா வழிபட்ட குலதெய்வத்தை வழிபடுங்க. துலாம் ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்தீர்கள் என்றாலே பெரும்பாலும் உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே ராகு பகவான் வரும்போது பெரிய அளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை வந்து கொடுத்து அடைத்து விடலாம். நீங்கள் வந்து தேவையில்லாத செலவுகளுக்கு கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்க முடியாது. கடனை வந்து விரிவுபடுத்தி விட்டு போயிடுவார். நீங்கள் வந்து பெரிய அளவு கடனை குறைக்க பாருங்கள். உங்களுடைய உடலில் நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொண்டு அந்த நோயை குறைக்க பாருங்கள். இல்லைன்னா ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஒன்று வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை குறைப்பார். நீங்கள் வந்து கடன் வாங்கி கடன் கொடுத்தீங்கன்னா கடன் வந்து விரிவடைந்துக்கிட்டே போகும். அதனால் வந்து கடனை குறைக்க வழிவகை பாருங்கள். ஆறாம் வீட்டிலே ராகு இருக்கும்போது துலாம் ராசி என்பதற்கு பகை, போட்டி, எதிர்ப்புகள், பகையாளி தொல்லைகள் நீங்கும். உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய சர்வீஸ் வந்து ராகு பகவான் மூலம் நன்றாகவே இருக்கிறது. செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் துலாம் ராசி என்பதற்கு நல்ல வருமானங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டிலே மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனக்காரகன், புத்திரக்காரகன், செல்வத்தின் அதிபதி எட்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலர் வந்து நகை, ஆபரணம் பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய நிலை ஏற்படும். பெரும்பாலும் நோய் நொடி தொந்தரவு தான் துளாராசி என்பதற்கு அதிகமாக இருக்கிறது.
உடல்நிலையில் பிரச்சனை அது தீர்ந்தாவே போதும் அப்படின்னு துளாராசி என்பர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குருபகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். துலாம் ராசி என்பதற்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். நோய் நொடி தொந்தரவு புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி என்பதற்கு நீங்கும். கொடுத்த பணம் திரும்ப வரும். தனக்காரகன் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது துலாம் ராசிக்கு அஷ்டமத்திலே குரு அமர்ந்திருக்கும் போது பணப்பிரச்சனை முழுவதுமாக தீரும். கடன் காட்சி தொந்தரவுகள் நீங்கும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல்லாம் நீங்கும். விபத்துகளால் வர வேண்டிய பணம் வரும். இன்சூரன்ஸு பணம் வரும். ஏன்னா வந்து ஆறு கூடியவர் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது அது வந்து விபரீத ராஜயோகம். துலாம் ராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு விபரீத ராஜயோகம் உண்டு. துலாம் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான தனம் வாக்கு குடும்ப கலத்தரக்காரகன் பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசி என்பதற்கு ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்வது பெரிய அளவு யோகம். தந்தை வழி தந்தை வழி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் துளாராசி என்பதற்கு வருமான குறைபாடு இல்லை. உங்களுடைய செயல்பாடுகளால் உங்கள் தந்தையாருக்கு கோபதாபங்கள் ஏற்படும். ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து உங்கள் தந்தையிடம் எதிர்வாதம் செய்யாமல் போட்டி போடாமல் தந்தை பேச்சுக்கு கட்டுப்பட்டு துளாராசி என்பவர்கள் நடந்து கொள்வது நல்லது. செவ்வாய் குரு இரண்டு கிரக பார்வை பன்னிரெண்டாவது வீட்டிற்கு விழும்போது அங்கே வந்து சூரியன் அமர்ந்திருக்கிறார். அரசு காரியங்கள் மூலம் இந்த மாதம் வந்து தடை ஏற்படும். ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்கிற மாதிரி இருக்கும். அரசு காரியங்கள் மூலம் முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் விட்டு பிடிப்பது நல்லது. அரசுக்கு அபராதம் தண்டம் கட்டக்கூடிய நிலையோடு துளாராசி என்பதற்கு இந்த மாதம் ஏற்படும். குரு செவ்வாய் பார்வையில் துலாம் ராசிக்கு பாக்கிய லாபஸ்தானாதிபதி அமரும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கிய இல்லாதவர்களுக்கு புரட்டாசி மாதம் பிற்பாதி புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி என்பதற்கு ஒரு நல்ல மாற்றங்களையே கொடுக்கிறது. புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு ராசிநாதன் சுக்கிரன் செல்கிறார். ஜென்ம ராசியில் இருப்பதும் இரண்டாம் வீட்டிற்கு சுக்கிரன் செல்வதும் துலாம் ராசி என்பதற்கு பணச்சேர்க்கை கூடுகிறது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். சுக்கிரன் என்றாலே சுகபோக சொகுசுக்காரகன், கலத்தர சுகம், ஆண் பெண் நண்பர்கள் சேர்க்கை, எதிர்பாலினவர்கள் நட்புலாம் துளாராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் கிடைக்கப் போகிறது. புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஜென்மராசிக்கு புதன் வருகிறார். விரய பாக்கியாதிபதி ஜென்மராசியிலே திக்பலம் பெறப்போகிறார். இது வந்து துளாராசி என்பதற்கு மிகப்பெரிய அற்புதமான அமைப்பு. உங்களுடைய எண்ணம் புத்தி வழியில் எல்லா பிரச்சனைகளையும் சமாதானப்படுத்தி விடுவீர்கள். தீர்க்க முடியாத பிரச்சனை பரம்பரை பகை இருந்தால் கூட அதெல்லாம் வந்து தீர்த்து விடுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி சந்திர கிரகணம் நடக்கிறது. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் ஆறு ஏழு எட்டு ஒரு இரண்டே கால் நாள் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தின நாட்கள் வருகிறது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இரவு நேர பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம நாட்கள் இரண்டே கால் நாட்களில் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவரிடம் எதிர்வாதம் பிரச்சனை இல்லாமல் துளாராசி என்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். துலாம் ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி ஜென்ம ராசியிலே ராசிநாதன் சுக்கிரன் அமர்வது தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு மாதமாக புரட்டாசி மாதம் விளங்குகிறது. பன்னிரெண்டாம் வீட்டிலே புதன் ஆட்சி பெற்று உச்ச நிலையில் மூல திரிகோண பலம் பெறும்போது இந்த மாதம் முடிஞ்சால் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. திருப்பதிக்கு சென்றுவாங்க, ஸ்ரீ ரங்கம் சென்றுவாங்க, ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. கோவிந்தா கோவிந்தா என்று பெருமாளை வழிபடுங்க. துலாம் ராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் துன்பங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.